தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் இந்திய அரசு சட்டமைப்பு தினத்தினை முன்னிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் சார்பில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் எம் யாகூப் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சி மாநில அமைப்பு செயலாளர் பழனி எம் ஃபாரூக் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் தொடக்கமாக இந்திய அரசு சட்டமைப்பு தினத்தை முன்னிட்டு அரசமைப்பு சட்டத்தின் மாண்புகளை பாதுகாக்க உறுதியெடுப்போம் என்று உறுதிமொழியை மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு நாளில் கருப்பு கொடி ஏந்தி போராடுவது ஜனநாயக படுகொலைக்கு வழிவகுக்கும்.
கூட்டணியில் பங்கெடுத்து அனைத்து போராட்டத்தில் பங்கெடுக்கும் போது நாம் அதிகமாக எதிராக, வெள்ளையனுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றார். போராடும் போது பிரிட்டிஷ் ஏகாபத்தி அவரை சிறைபிடிக்கிறது, கைது செய்யப்படுறார். கைது செய்யப்பட்டு கைகளையும் கால்களையும் விலங்கு பூட்டப்பட்டு கொண்டு வரப்படுவது, எனக்கு பசிக்கிறது, எனக்கு உணவு தாருங்கள் என்று சொல்றார். கைதியாக இருந்தாலும் உணவு கொடுக்க வேண்டும், இதுதான் போர் முறை. ஆனால் அவருக்கு கொடுக்கப்படவில்லை. உணவு வேண்டுமா, இதோ தருகிறோம் பார் என்று ஒரு தாம்பாள தட்டில் தன்னுடைய இரண்டு மகனுடைய தலையை அறுத்து அதை வைத்து கொடுக்கப்பட்டதாக வரலாறு சொல்லப்படுகிறது. பிறகு அவர் நாடு கடத்தப்படுகின்றார். பெரிய வரலாறு. நாடு கடத்தப்படுகின்றார், பர்மாவிலே தஞ்சம் அடைகின்றார். பர்மாவிலே நாடு கடத்தப்படுகிறார், அங்கே மரணம் அடைக்கிறார். இங்கிருந்து மண் எடுத்துட்டு போய் அங்கே போய் சமாதியில போட்டு அவர் இறந்து போகின்றார்.
மாஜி அப்துல் ரசாக் நகர பொறுப்பாளர் சகோதரர் சீனி அவர்கள்.
சதாம்
ஆறாவது வட்ட 38வது மாநிலத்தை.